ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sribhagavatam. இதில் வந்து போன இதில் வந்து பாகவதம் தர்மம் பார்த்தோம் பதிவில். இந்த இதில் வந்து காமஜனர் என்பவர் நான்கு யுகங்களில் பகவான் எந்த உருவில் இருந்தார், எவ்வாறு பூஜிக்கப்பட்டார் அப்படின்னு கேட்குறாரு. அது கிருதாயுகத்தில் வெண்மை நிறத்தோடு சதுர்புஜ மூர்த்தியாக ஜடாமகுடத்தோடு மர உரி தரித்து தண்டம் கமண்டலம் அக்ஷயமாலையோடு விளங்குகிறார் கிருதாயுகத்தில். மக்கள் தவம், மன அடக்கம், புலனடக்கம், சமபாவத்தோடைய பகவானை பூஜை பண்ணுறாங்க. திரேதாயுகத்தில் சிவப்பு வண்ணமோடு தங்க நிற கேசம் சதுர்புஜம் கொண்டு வேதஸ்வரூபியாக விளங்குகிறார். மக்கள் தேவதேவனாக ஸ்ரீஹரியை வேதத்தில் கூறியுள்ள கர்ம அனுஷ்டானங்களால் பூஜிக்கின்றனர். துவாபர யுகத்தில் பகவான் ஷியாமல நிற மேனியோடு பீதாம்பரம் தரித்து ஸ்ரீ வத்சமரு சங்கு சக்கர கதாயுதங்களுடன் விளங்குகின்றார். மக்கள் பரமாத்மாவை அறியும் ஆவலோடு வேதத்தில் கூறப்பட்டுள்ள ஆகம விதிமுறைப்படிதான் அவரை பூஜிக்கின்றனர். கலியுகத்தில் ஒளி வீசும் கருநிற திருமேனியோடு அங்க உபாயங்களோடு அஸ்திரங்களோடும் பார்ஷதர்கள் புடைசூழ விளங்குகின்றார். மக்கள் நாம சங்கீர்த்தனம் செய்து கிருஷ்ணனை பூஜித்து ஆராதனை செய்கிறார்கள். பகவானுடைய திவ்ய நாமங்களை உச்சரிப்பதனாலே சகலவிதமான புருஷார்த்தங்கள் கிடைப்பதால் இதுவே மேலானதென்பார். இவ்வாறு நவயோகிகளால் உபதேசிக்கப்பட்ட பாகவத தர்மங்களை கேட்ட நிமி சக்கரவர்த்தி எல்லையில்லாத சந்தோஷமடைந்தார். ஆனந்தம் கொண்டு பின்னர் ஆச்சாரியர்களை முன்னிட்டு கொண்டு நவயோகிகளை முறைப்படி பூஜை செய்து பலவித உபச்சாரங்களை செய்தார். அந்த சித்த புருஷர்களை எல்லோரும் பார்த்து கொண்டிருந்த போதே மறைந்து விட்டனர். நிமி சக்கரவர்த்தி இந்த பாகவத தர்மங்களை அனுஷ்டித்து உத்தம கதியை அடைந்தார். வசுதேவரே, நீரும் இந்த தர்மங்களை ஆசரித்து உத்தமமான பரமபதத்தை அடைவீராக என்று நாரதர் கூறியதை கேட்டு தேவகியும் வசுதேவரும் மோகம் நீங்கி ஞானம் பெற்றனர். நவயோகிகள் பற்றி சிந்திப்பவன் மோகம் நீங்கி பிரம்மஸ்வரூபத்தை அடையும் தகுதி பெறுவான் என்று சுகமுனிவர் பரீட்சித்துக்கு கூறினார். தேவர்கள், ரிஷிகள், அயன், அரண் ஆகியோர் புனித கீர்த்தியுடைய ஸ்ரீ கிருஷ்ணனின் மனோகர வடிவை காண ஆவலோடு வந்தனர்.
அவர்கள் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணனை தேவலோக மலர்களால் அர்ச்சித்து மணமுள்ள மலர் மாலைகளால் அணிவித்து பணிவோடு வணங்கி துதி செய்தனர். அப்போது பிரம்மதேவர் எங்கள் பிரார்த்தனைக்கிணங்க இந்த பூபாரத்தை குறைப்பதற்காக யதுகுலத்தில் அவதரித்த உலக நலனுக்காகவே அற்புதமான லீலைகளை செய்தீர். தேவ காரியங்களை முடிந்துவிட்டன. பிராமண சாபத்தால் யதுவம்சம் பெரிதளவு அழிந்துவிட்டது. தங்களுக்கு விருப்பம் இருந்தால் உத்தமமான உமது ஸ்தானத்தில் எழுந்தருளி லோக பாலகர்களான இந்த சேவகர்களை ரட்சித்தருள வேண்டுகிறோம் அப்படின்றாரு. அப்போது கிருஷ்ணர், நீர் கூறியது உண்மை. யாதவ குலம் மிக்க கர்வம் கொண்டு இவ்வுலகையே அழிக்கும் சக்தி வாய்ந்தது. அவர்களை அழித்த பிறகே நான் வைகுண்டம் வர முடியும் என்று கூற பிரம்மாதி தேவர்கள் பகவானை வணங்கி தம் திருப்பிடம் சென்றனர். சில நாட்களாக துவாகர துவாரகபுரியில் பல அபசகுணங்கள் தோன்றின. அப்போது பகவான் யாதவ குல பெரியோர்களை பார்த்து, பிராமண சாபத்திலிருந்து இனி தப்ப முடியாது. எனவே யாவரும் உடனே புறப்பட்டு புண்ணிய தலமான பிரபாச தீர்த்தத்திற்கு புறப்படுவோம் அப்படின்னு அறிவுறுத்துறார் கிருஷ்ண பகவான். புறப்படும் போது உத்தவர் பகவானை தனியாக சந்தித்து வணங்கி பிரார்த்தித்தார். யோகேஸ்வரம், பிராமண சாபத்தை தாங்கள் தடுக்கப் போவதில்லை. தாங்கள் தங்கள் திவ்ய பதத்திற்கு எழுந்தருளப் போகிறீர். தங்கள் சரண சேவையின்றி அரைகணமும் என்னால் இருக்க முடியாது. எனவே என்னையும் தங்களோடு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு உத்தவர். அப்போது பகவான் உத்தவரிடம், பிரம்மாதி தேவர்கள் அனைவரும் என் வரவை ஆவலோடு எதிர்பார்க்கின்றனர். பிராமண சாபத்தால் யாதவ குலம் எரிக்கப்பட்டு பரஸ்பர விரோதத்தால் நாசமடையும். துவாரகையும் நீரில் மூழ்கி மறைந்துவிடும். நான் மறைந்ததும் உலகில் மங்கனங்கள் குறையும். கலிபுருஷன் வந்திட மக்கள் அதர்மத்தை விரும்புவர். எனவே நீ எல்லாவற்றையும் துறந்து என்னையே சம்சரித்து மனோமயம் மாயமயம் என அறிந்து சஞ்சரிப்பாய். மேலும் இந்திரிய ஐயத்தோடு இப்பிரபஞ்சத்தை தனது ஆத்மாவாகவும் பிரம்மஸ்வரூபமாகவும் சர்வாத்மா சொரூபியாக என்னை தவிர அவை வேறானவை அல்ல என்று உணர்ந்து கொள்வாயாக. அவ்வாறே எல்லாம் என் வடிவினே காண்பவருக்கு மறுபிறவி கிடைக்காது. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.